ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள அரசு பள்ளிகள் மூலம் ஏழை மற்றும் நடுத்தர மாணவர்களுக்கு உயர்தரமான கல்வியை வழங்க மாநில அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக அம்மாநில பள்ளிக்கல்வி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறை அமைச்சர் மதன் திலாவர் தெரிவித்தார்.
ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள அரசு பள்ளிகள் மூலம் ஏழை மற்றும் நடுத்தர மாணவர்களுக்கு உயர்தரமான கல்வியை வழங்க மாநில அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக அம்மாநில பள்ளிக்கல்வி மற்றும் பஞ்சாயத் ராஜ் துறை அமைச்சர் மதன் திலாவர் தெரிவித்தார். சென்னை ராஜஸ்தான் சங்கம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுகையில் அவர் இதனை தெரிவித்தார். ராஜஸ்தான் அரசு மாநிலத்தில் இயங்கி வரும் பல்வேறு பெரிய தொழிற்சாலைகள் தங்களின் சி எஸ் ஆர் நிதி பங்களிப்புடன் மாநிலத்தில் உள்ள அரசு பள்ளிகளை உயர்தரமாக கல்வியை கொடுக்கும் அளவிற்கு தரம் உயர்த்தி வருவதாகவும், இதன் மூலம் மாநிலத்தில் உள்ள சாதாரண ஏழை மக்கள் உயர்கல்வியை பெற்று வருவதாகவும் குறிப்பிட்டார். மேலும் ராஜஸ்தான் மாநிலத்தின் கோடை வெப்பத்தை தணிப்பதற்காக மாணவ மாணவியரிடையே மரம் நடும் பழக்கத்தை மாநில அரசு ஊக்குவித்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.